ஆழ்குழாய் கிணறு எந்த மூலையில் அமைக்க வேண்டும்? நாங்கள் வாட்டர் டிவைன் ஒரு தவறை கூட்டி வந்து பார்த்தோம் சார். ஈசான மூலைன்னு சொல்கிறதுல வடகிழக்கு மூலையில் வந்து ஜல மூலையில் நீர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி என்னாலும் கவலைப்பட வேண்டாம், அவர் கன்னி மூலையில தான் தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு தவறை கூட்டி வந்து காமிச்சோம்னாக்கா அவர் ஈசானத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ எந்த பகுதியில் போடுறது? ஈசான மூலையில் வடகிழக்கு மூலையில் மட்டுமே போர் போடுங்க. ஸோ நிச்சயமாக தண்ணீர் வரும். நீருங்கிறது சந்திரன். ஸோ மனோகாரகன். நான் வந்து அமெரிக்கா நினச்சோன்னா அமெரிக்கா போயிடுறேன். ஸோ எந்த நாடை பற்றி சிந்தித்தாலும் நிச்சயமாக அதற்குண்டான அது மாதிரி தான் இந்த போர். பூமியில் வந்து நீங்கள் தண்ணி இல்லைன்னு நினச்சோம்னா அந்த இடத்துல தண்ணி இல்லாமல் போயிடும். இந்த இடத்துல எனக்கு தண்ணி இருக்குது, நிச்சயமாக எனக்கு நல்லது கொடுக்கும். நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு ரோகிணி அஸ்தம் திருவோணத்துலையும் திங்கக்கிழமையும் நீங்கள் போர் போட்டிங்கன்னா, ஈசானத்தில் போர் போட்டோமேயானால் நிச்சயமாக தண்ணீர் வரும். அது வடகிழக்கில் நீங்கள் போர் போட்டோம்னா 100% தண்ணீர் வரும். அடியன் வந்து நிறைய வீடுகள் வாஸ்து பார்க்க போகிற வீட்லேயும் போர் அடியன் மார்க் பண்ணி கொடுத்து எல்லா இடத்துலையும் நீர் உண்டு. சிறப்பு. வணக்கம்.